ஏய், மேலே போடல கோடை நேர. எதுக்கு அப்படியே கை கூசுது? இப்படி போட்டால் வேலை முடிஞ்சிச்சு. ஏ ரெண்டா? ம்.
எத்தனை எடுக்கிற?
ரெண்டரை. இந்த இதை எதுக்கு இப்படி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கே தெரியல. அந்த இதை பிடிச்சி இப்படி இழுத்தியாக்கு நேராக கோடு வந்துருச்சு. இன்னும் உனக்கு மார்க்கரே பிடிக்க தெரியல. மேடு மல்லமாக இருக்காரு, கொஞ்சம் முன்னாடி இருந்து போடு. போதும்ல, வளைவ போடல. ம். திருப்பி சிசர். இப்படியே வெட்டிடணும். ஆஹா, நீ சரிப்படுத்தவே முடியாது. அதுக்கே திட்டு திட்டா வெட்டாத, அடி சிசரை வச்சு ஒரே தான் வெட்டுண்டேன். இங்க பாரு, பேப்பரில் வெட்டி பாருப்பா வீட்டில். இங்க பாரு, இப்படி வரவே கூடாது. வெட்டுனா குறையும்ல. ம். சரி, போடு, முன்பக்கத்தை போடு. அடுத்து உட்கார வச்சு. என்ன கிருன்னு வருது? உங்களுக்கு வாங்கி கொடுத்தேனையா? நல்லா இருந்தானே கிருன்னு வராது.
நல்லெண்ணெய்.
நேற்று ஊற்றுனதே பாமாயில். பணியாரத்துக்கு ஊற்றுனது.
அங்கே நல்லா இருக்கும், குட்டியாக இருக்கும்ல. கழிக்க. இன்னும் ஒரு புள்ளி இறக்கணும். ஆ, இங்கே இருக்கு. இதை கொண்டு போய் இப்படி சுட்டிக்கிட்டா காவியா தையலுக்கு நேராக கொண்டு வந்து வைக்கணும். ஆ, இந்த கோடு போடு. இதுவா கழிக்க. இப்போ போடு. வளையல் போடு. பணியாரம் சுட்ட வீடியோவை காட்டு. காட்ட மாட்டியா? எடுக்கலையா?
எங்கள் கிழவியே பத்துலதே அந்த கருப்பட்டி போட்டு சுட்டு தரு. கருப்பட்டி பணியாரம். சோளம் கிழவினா எங்கள் பாட்டியெல்லாம் நான் பார்த்ததில்ல. எங்கள் அம்மா பெற்ற பாட்டி தான் தெரியும், எங்கள் அப்பா பெற்ற பாட்டியெல்லாம் தெரியாது. அதே மாதிரி எங்கள் அப்பா பற்றி தெளிவாக பாரு. ரெண்டு கோடுக்கு நடுவில் வரணும், இப்படி ஏற்றிலாம் வரக்கூடாது. ரெண்டு கோடுக்கு நடுவில் வந்து போய் அந்த வேஸ்ட்டு பேப்பர் வேலை இருக்கா? கரெக்டு தான் நீ எடுக்கிறது. இந்த இதை வையில, இதுதான் நமக்கு அளவு. ம். எங்கே இருக்கிற ஒரு இன்ச்சு கீழே கொஞ்சம் லைட்டாக. ம். அரை இன்ச்சு, அரை இன்ச்சு, இங்கே அரை இன்ச்சு, இங்கே மட்டுமே ஒரு இன்ச்சு. சரியா? எடுத்து போடு. புரியுதா? இப்படி வரணும். இந்த கோட்டிலே வெட்டு. முதல்ல இதை வெட்டு. திட்டு திட்டாக வெட்டாத, அசிங்கமாக இருக்கும். கை இருக்கு அந்த மாதிரி சிசரை அப்படியே தள்ளி தள்ளி வச்சு வெட்டு. சிசரை அங்கனக்குள்ளே வெட்டு. உங்கள் மாமி ஒரு பொம்பளை தான் வேலை செய்யுது, உள்ள டார்ச்சர் பண்ணுது. இன்னைக்கு யார் இருந்துச்சு? இன்னைக்கு என்னம்மா எங்களுக்கு துணியை பிடில, அந்த துணியை மொதல் கையில் பிடில, அப்படியே சுருங்கல் இல்லாமல் வரும். கவுன்சிலிங்.
கவுசிங்கா அப்படின்னா?
ஏன்னா காலேஜ் என்னமோ ஃப்ரீயாக காலேஜ் என்னமோ ஃப்ரீயாக படிக்க வைக்கிறாங்களாம்ல.
கவுன்சிலிங்கா? அதான் கவுன்சிலிங். ம்.
அங்கே மெட்ராஸில் எந்த காலேஜ்? ஏ போதும்ல, இப்போ இங்கிட்டு வெட்டி இப்படி ஓலை. மெட்ராஸில் எந்த காலேஜ் அவங்க தராங்களோ அந்த காலேஜில் போய் சேர்க்கறதா. அவங்க எல்லா செலவும் அவங்களே ஏற்றுக்கிறாங்க.
ம்.
இந்த இப்போ ஒரு பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கா. அதான் நான் சொன்னேன், ஒருத்தி அப்படி தான் எல்லா செலவும் அவங்களே தரேன்னு சொல்லி படிக்கிறா. எங்கே பெங்களூரில் போய் படிக்கிறா.
ம்.
நர்சிங் 4 வருஷம். எத்தனை ஒரு வருஷம் முடிச்சிருக்கா, இன்னும் 3 வருஷம் இருக்குது.
ம்.
ஒரு வருஷத்துக்குள்ளே என்னென்ன எப்படி இருக்கா தெரியுமா? ஆள் இவ்வளோதே ட்ரெஸ் பண்ணுறா.
சரி.
பட்டி அளந்து வைப்போம்.